என்னம்மா பையன் கையுமா வர? எங்க போன ஆளை காணா இன்ன வரைக்கும்?
இந்த மண்டபத்தில் துணி போட்டிருந்தாங்கன்னு சொன்னாங்கம்மா. ஆளு ஊரம் போய் பார்த்துட்டு வந்தாங்க, நல்லா இருக்குன்னு.
ஆ,
அதாம்மா நான் போய் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. 3 சேலை எடுத்து வந்தேன். மா மாரியம்மா, ஒரு தண்ணி வந்துட்டு வாயா.
என்னத்த? ஆ, இந்த வாரேன்.
இந்த சேலை தான் எடுத்தேன் பாருங்க. உனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, உங்கள் அன்னைக்கு ஒன்று எடுத்திருக்கேன். எது வேணும்னு பாருங்க.
நான் இதை எடுத்துக்கிறேம்மா, இந்த கலரே என்கிட்ட இல்ல.
ஏய், அது உங்கள் அன்னைக்கு எடுத்தது, உங்கள் அண்ணிட்ட தானே விடு.
ஏன் அத்த, ஜோதிக்கு அந்த சேலை பிடிச்சிருக்குன்னா வச்சுக்கட்டுமே, இதுல என்ன இருக்கு?
இல்லைம்மா, உங்கள் கலருக்கு இது நல்லா இருக்கும், வாங்கிட்டு போம்மா. ஏ குடுமா.
இந்தாங்க.
சரிங்க அத்தை.
ஏ, இது விலை கூட இருக்கு, அது விலை கம்மியானது, அதே உங்கள் அண்ணிட்ட கொடுத்து இந்த இதை எடுத்துக்க.
ஆ.
என்னம்மா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உட்காந்துட்டீங்க?
ஆ, முடிஞ்சிருச்சு அத்தை. அது என்னது உதிரி பூவா?
ஆமாம்மா, உதிரிப்பூ வாங்கிட்டு வந்தேன். சாயந்தரம் கோயிலுக்கு போகணும்ல, கட்டுங்க.
ம்,
ஆளுக்கிட்ட வச்சுட்டு கோயிலுக்கு போவோம். கட்டின இவ்வளோ வேலை சொல்கிறாங்களே, அதை யார் வாங்குவா?
சரி சரி, அப்படியே கட்டுங்க.
நீ எங்கம்மா போற?
இல்ல அத்தை, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, அதான் கொஞ்ச நேரம் போய் தூங்குன்ட்டு போறேன்.
மத்தியான நேரம் தூங்குனா உடம்பு தாம்மா வைக்கும். உட்காந்து இந்த பூவை செத்தோட கட்டுங்கம்மா.
சரி.
நீ எந்த நேரம் பார்த்தாலும் செல்லத்தையும் பார்த்துக்கிறிப்ப. அண்ணி கூட சேர்ந்து உட்காந்து பூவை கட்டு. இல்லாட்டி போய் சாப்பிட்டு போய் படுத்து எந்திரி. கொஞ்சோண்டே பூ இருக்கு, நானும் உங்க அண்ணியும் கட்டிக்கிறேன். நீ என்ன இப்பத்தையும் குளிச்சுட்டு போறியா?
ஆமாம்மா, பூவை எங்க இருந்து வாங்கிட்டு வர?
உங்க சித்தி வீட்டுல தானே பிரிச்சு இருந்துச்சு, அதையும் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்து நான் மட்டும் அத்து வச்சிருக்கேன். இந்த அண்ணியும் வச்சுக்கிட்டு ஏமா கிளம்புங்க கோயிலுக்கு.
எனக்கு பூவெல்லாம் வேணாம்மா, நான் ஃப்ரீ தாம்மா விட போறேன்.
ஏய், பூவெல்லாம் வேணாம்னு சொல்லக்கூடாதுப்பா, வாங்கி வச்சுக்க. நீங்க கிளம்பி வந்துட்டீங்களா அத்தை?
வந்துட்டிப்பா. இந்தம்மா நீங்களும் படக்குன்னு கிளம்புங்க. இந்தாங்க இந்த பூ ஆளுக்கு அத்து வச்சுட்டு கிளம்புங்க, நேரம் ஆகுது.
ஆ, சரிங்க அத்தை.
யாருமா அந்த பூவில் உங்க அன்னைக்கு மட்டும் அத்து வச்சுட்டு நீ மட்டும் சேர்த்து மட்டும் வச்சுட்டு வா.
ஏம்மா இப்படி சொல்ற? இருக்கிற பூவை நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா வச்சுக்கிருவோம், இதுல என்னம்மா இருக்கு?
நீ ஒருத்தி நான் சொல்ற புரிஞ்சுக்கிறவே மாட்டியா?
என்னம்மா நான் புரிஞ்சுக்கல? நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எங்க ரெண்டு பேத்துக்குள்ள எது செஞ்சாலும் நீ வித்தியாசம் பார்த்தா செஞ்சுட்டு இருக்க. காலையில அப்படித்தான் சேலை எடுத்துட்டு வந்து வேலை கம்மியானது அவங்களுக்கு, வேலை கூடுனது எனக்கு. மதியம் அப்படித்தான் அவங்க தூங்க போறவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு வேலை பார்க்க சொல்ற, நான் உட்கார்ந்துருக்கோல போய் தூங்குன்னு சொல்ற. இப்ப இந்த பூல கூட அப்படித்தான் பண்ற. ஏமா நான் உன் மகனால அவங்க மருமகனாலயா? ஏமா மருமகளை மட்டும் மாமியாரா அம்மாவா பாரு அம்மாவா பாருன்னு மட்டும் சொல்றீங்கல்ல, நீங்க ஏன் மருமகளா மகளா பார்க்க மாட்டேன்றீங்க? இங்க பாருமா, இப்ப நீ எப்படி மருமகளை நடத்துறியோ வைக்கிறியோ அப்படித்தான் நாளைக்கு என்னை கட்டி கொடுக்க போற வீட்லயும் என்னை இப்ப நடத்துவாங்க. அத கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்க நீ.